இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஒரு சாதாரண நாள் கிடையாது. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடியுடைய இருபத்தி மூணாம் நாள். அதே போல் கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகவும் அற்புதமான நாள். அப்படி என்ன ஆகஸ்ட் எட்டாம் தேதி அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு ஆடியுடைய நான்காவது வெள்ளி. அதே போல் அன்னைக்கு வரலட்சுமி நோம்பானது வருது. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடி பௌர்ணமியும் வந்து இருக்குது. அதே சமயம் அன்று பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதமும் இருக்குது. இந்த ஒரு தேதியில் இந்த நான்கு சிறப்புகள் வந்து இருக்குது. இப்பேற்பட்ட இந்த நாளில் வந்து கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக வீடியோ போட்டுட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வரலட்சுமி நோம்புங்கிறது சாதாரண நாள் கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த வரலட்சுமி நோன்பு பற்றி அந்த மகாலட்சுமியே கூறியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய விதமாக ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணணும். ஆன்மீக ரீதியாக நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை பெறுவீங்கிறத உங்களுக்கு கிரகங்கள் மூலிமா இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வரலட்சுமி விரதம் என்பது லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் மங்களகரமான விரதமாகும். இந்த விரத நாளில் பூஜை குறிப்பாக செய்யும்போது வரங்களை வழங்குவாங்க வரலட்சுமி. வரலட்சுமி வடிவத்தில் வரம் நமக்கு கிடைக்கும். அதாவது செல்வம் மற்றும் செழிப்பின் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து திருமணமான பெண்கள் முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய விரதம். இதை நீங்கள் கடைபிடிக்கிறதுனால பின்வருவன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப செழிப்பு, செல்வம் அதிகரிக்கும். கணவர்கள் மற்றும் குழந்தைகளுடைய ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். வீட்டில் சுபமும் அமைதியும் வந்து உண்டாகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுது.
இந்த வரலட்சுமி விரதம் ஏன் முக்கியமாக கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அஷ்டலட்சுமியுடைய ஆசீர்வாதங்களை வழங்கும். ஒரு லட்சுமியுடைய ஆசீர்வாதத்தை விட அஷ்டலட்சுமிகள் ஆசீர்வாதம் ஒரே இதில் கிடைக்கிறது தான் வரலட்சுமியுடைய நோக்கம். இதில் வந்து நமக்கு செல்வம், உணவு, வீரம், அப்புறம் வெற்றி, உடல்நலம், அப்புறம் நமக்கு குழந்தை பாக்கியம், நமக்கு சக்தி, அப்புறம் நமக்கு அறிவு, இந்த மாதிரி எல்லாமே வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம வீட்டுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னையை அழைக்கிறதுனால இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். இதோடு அமைதியும் மங்களத்தையும் இந்த நாள் நமக்கு கொண்டு வரும். இந்த விரதத்துடைய பலனே வந்து அஸ்வமேத யோகம் செய்வதற்கு சமமாக கருதப்படுது. அப்பேற்பட்ட வரலட்சுமி விரதத்தை இந்த ஆண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வர இருக்கு. இப்போ நான் எப்படி நான் உங்களுக்கு வர இருக்கக்கூடிய இந்த நாளில் பூஜை செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கியே வந்து வீட்டை நன்றாக சுத்தம் செய்யணும். பூஜை இடத்தை ரங்கோலி மற்றும் பூக்களால் அலங்கரிக்கணும். அப்புறம் கலசம் ரெடி பண்ணணும். ஒரு வெள்ளி அல்லது பித்தளை பானையில் அரிசி அல்லது தண்ணீர் நிரப்பணும். வெத்தலை, நாணயம், மஞ்சள், ஒரு தேங்காய் ஆகியவற்றை அதன் மேல் வைக்கணும். சேலை அல்லது லக்ஷ்மி முகமூடியால் அலங்கரிக்கணும். இப்படி அலங்கரித்த கலசத்தை தான் வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். பூஜை நாள் அன்னைக்கு காலையிலேயே சடங்குகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். அன்னைக்கு அம்பாள் நம்ம வீட்டில் இருக்கிறதுனால அதிகாலையிலே எழுந்து புனித நீராடி பாரம்பரிய உடைகளை நீங்கள் அணியணும். அப்புறம் சங்கல்பம் வந்து செய்யணும். அப்புறம் கலச அலங்காரம் வந்து செய்யணும். கலசத்துக்கு மஞ்சள் குங்குமம் தடவணும். புதிய பூக்கள், நகைகள் வந்து மாயிலைகள் வைத்து அலங்கரிக்கணும். வரலட்சுமி பூஜை நடைபெறக்கூடிய அந்த நேரத்தில் இனிப்பு பொங்கல், தேங்காய், வாழைப்பழம், பழங்கள் போன்ற நெய்வேத்தியங்களை வைக்கணும். அப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்திர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். அப்புறம் கற்பூரம் மற்றும் விளக்குகளோடு ஆராத்தி வந்து செய்யணும். அப்புறம் புனித நூலை வந்து நம்ம கையில் வந்து கட்டணும். அதாவது மஞ்சள் கலந்த நூலை வந்து கட்டணும். ஸோ மாலையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்பாளுக்கு பூஜை செய்யணும். பிரசாதம் வந்து திருமணமான பெண்களை வீட்டுக்கு வரவழைத்து அவங்களுக்கு கொடுத்து பெரியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஆசை வந்து பெறணும். இந்த மாதிரி தான் வரலட்சுமி விரதம் வந்து இருக்கணும். ஸோ வரலட்சுமி விரதத்தை இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக வந்து தலையெழுத்து மாறும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். நான் சொன்ன மாதிரி எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆடி மாதம் வரலட்சுமி நோன்புக்கு பிறகு கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். ஆனால் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. எனவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு அகலும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீங்க.
உங்கள் ராசியில் குருவின் ஆதிக்கம் இருப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் மனபயமும் நிம்மதியும் குறைவு. ஸோ தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது ஓகே. அந்த ஓகேங்கிறத வந்து நீங்கள் தான் மாற்றணும். ஏன்னா மனபயமும் நிம்மதியும் குறைவு இருக்கும்போது அதை நீங்கள் மாற்றுறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் சிந்தனையை வைத்துக்கணும். அப்போ தான் தொடங்கிய காரியத்தை முடிக்க முடியும். இல்லைனா சில நேரம் தொடங்கிய காரியத்தை முடிக்க முடியாமல் போகும். காரணம் மனபயமும் நிம்மதியும் குறைவாக இருக்கிறதுனால. ஸோ அதை போக்குக்க உங்களோட சிந்தனையை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படுத்துங்க. பொதுவாக இந்த மாதிரி தான் இனி இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த ஆடி வெள்ளி பௌர்ணமி வரலட்சுமி நோம்புலேருந்து மிதுனத்தில் சுக்கிரன் இருக்க போகிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்கு சுக்கிரன் வருவார். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். விரேதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வரும்பொழுது விரயங்கள் இனி வரக்கூடிய இந்த வரலட்சுமி நோன்புகளுக்கு பிறகு அதிகரிக்க செய்யும். கட்டுக்கடங்காத செலவுகள் ஏற்படுகிறதே என்று கவலைப்படுவீங்க. திட்டமிட்ட காரியங்கள் நீங்கள் செய்தாலும் அதிக செலவு செய்தே முடிக்க நேரிடும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து அலைமோதும். மனக்குழப்பம் மெயினாக அகலாமவும் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறவும் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனையை தக்க சமயத்தில் பெற்றுவது நல்லது. ஏன்னா மனக்குழப்பம் அகலவும் புதிய முயற்சிகளை வெற்றி பெறவும் அவங்க ஆலோசனை தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். ஸோ பயணங்கள் மேற்கொள்ளலாம். மிதுனத்தில் சுக்கிரன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கன்னியில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாரு இந்த ஆடி வெள்ளி வரலட்சுமி நோம்புலேருந்து. இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இந்த கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்திற்கு இப்போ வரப்போகிறாரு. இதனால் பொருளாதார நிலை மகிழ்ச்சி தர வகையில் இருக்கும். இருந்தாலும் மேல் அதிகாரிகள் உங்கள் திறமைக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. மெயினாக கடன் சுமை அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்களை வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். சமுதாயத்தில் உயர்ந்த மனிதர்களுடைய பகை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளும். அதே நேரம் ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. மருத்துவ செலவு உண்டாகும். ஸோ இந்த கிரகங்களால் உங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை இருக்குது. இந்த எச்சரிக்கையை சமாளிக்க எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்குங்க. ஆக்சுவலி பொதுவாக சொல்லணும்னா இந்த கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக நிதானத்தோடு இனி நீங்கள் ஆகஸ்ட் எட்டுக்கு பிறகு செயல்பட வேண்டிய நேரம் இது.
வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய கூட்டாளிகளால் பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நிலவும். ஆனால் அதை தக்க வைத்து கொள்ள போராடணும். கலைஞர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறைங்கிறது முக்கியம். பெண்களுக்கு குடும்ப சும கூடும். பணியாளர்கள் உங்கள் பிரச்சனையை சமாளிக்க நேரிடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ வரலட்சுமி நோம்பில் நீங்கள் விரதம் இருக்கிறது ஒரு பக்கம் முக்கியம்னா, இன்னொரு பக்கம் கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்க்கட்டும், இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்டேட்டோடு. Thank you.